பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும். எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. தவிர பணம் எவ்வளவு வந்தாலும் கூட மேஷராசிக்கு அந்த பணம் கையில் தங்கமாத சில விஷயங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கும். வாயில நீங்கள் கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் உங்களுக்கு வார்த்தை வரும். சாதாரணமாகவே உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய வீடுங்கிறதுனால சட்டுன்னு வார்த்தை வரும். இப்பயும் தை தோம் தாம் தோம்னு குதிச்சோம்னா கஷ்டமாயிரும். இதை மாதிரி குதிக்கக்கூடாது. வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது புத்தாண்டு சிறப்பு பலன்கள், ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பலன்கள் வரிசையில பன்னிரண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். இந்த கவனமாக அப்போ நம்ம பொதுவாகவே ஆன்லைன்ல இருக்கக்கூடிய பலதரப்பட்ட யூடியூப் சேனல்ஸ்ல நம்ம சேனலுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய காரணம், நம்ம ஆத்மார்த்தமா இருக்கிறத உள்ளதை உள்ளபடி ஸ்ட்ரைட்டா பேசுறோம். அதனால மற்றவங்க பேசலன்னு இல்லை, நிறைய பேர் பேசுறாங்க. மக்கள்கிட்ட ஒரு கனெக்ட் அது வரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம் நம்பக்கூடியது உண்மையே சொல்லுவோம். இந்த பிடிச்சது விருப்பு வெறுப்பு அப்பாற்பட்டு இந்த ஏமாத்து வேலையெல்லாம் இல்லாம உண்மையை உறக்க சொல்லுவோம். எது நல்லா இருக்கோ நல்லா இருக்கு, எது நல்லா இல்லையோ நல்லா இல்லை, கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். கெட்டதை பத்தி பேசணுங்கிற அவசியம் இல்லை. நல்லது நல்லா இருந்ததுன்னா சொல்லுவோம், அப்படி தப்பா இருந்ததுன்னா இந்த இடத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆக மக்கள் நமக்கு கொடுத்து வரக்கூடிய பேராதரவு, உங்களுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் எனக்கு தேவை என்று கூறிக்கொண்டு இந்த புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கவனமாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகளை பத்தி பேச போறோம். ஆப்வியஸ்லி மேஷராசி, welcome to the party அப்படிங்கிற போல ஏழரை சனிக்குள்ள மேஷராசி வராங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சதுன்னா ஏழரை சனி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு விரய சனியா வரார். இதனால பல லாபங்கள், சில நஷ்டங்கள், இப்படிதான் நான் சொல்லணும். பல லாபங்கள்னா என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஆன்சைட் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். வேற வந்து மெட்டல்ஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. இந்த உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம், உணவு விற்பனை, உணவு சார்ந்த பொருட்கள் விற்பனையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் எஸ்பெஷலி மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய பெரிய ஒரு அளவில் உயர்வு இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கும். எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. தாம்பத்திய வாழ்க்கையில் சில தடங்கல்கள், சில வேறு சில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். திருப்தியற்ற தன்மைகள் ஏற்படலாம். தவிர கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர நட்புல பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். தவிர பணம் எவ்வளவு வந்தாலும் கூட மேஷராசிக்கு அந்த பணம் கையில தங்கமாத சில விஷயங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கும். இதெல்லாம் மேஷராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. நான் ஏற்கனவே மீனராசிக்கு சொன்னேன், உங்கள் ராசியின் மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசியின் உபஜயஸ்தானத்தை பார்க்கறதுனால மீனராசி என்பதற்கு எந்த முயற்சி எடுத்தாலும் தடங்கல்களும் தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன, சொல்யூஷன் என்ன, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் சில தடங்கள் தாமதங்கள் வரும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வீட்டில் மன கணவன் மனைவி கிட்ட நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், மீனராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு. அதே மாதிரி தான் மேஷராசிக்கும் உங்களுடைய தனஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக, உங்களுடைய ருணரோகஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக, உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக சனி பார்ப்பதனால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, பணம் நிறையா வந்தாலும் சேர்க்க முடியாது, தேவையில்லாத வார்த்தைகள் வெளியிருந்து வரும், வாயில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் உங்களுக்கு வார்த்தை வரும். சாதாரணமாகவே உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய வீடுங்கிறதுனால சட்டுன்னு வார்த்தை வரும். அந்த மாதிரி அதை விட அதிகமாக வார்த்தை, அடுத்தவங்களை நோகடிக்கக்கூடிய வார்த்தை வந்துடும். அந்த வார்த்தையை திருப்பி பெறவே முடியாது, இந்த ஜென்மத்தில் பெற முடியாது. ஆறாம் வீட்டை வந்து அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கடன், நோய், எதிரிகள் இந்த இந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயத்தை வாங்க போய் அதில் கடன் உருவாகிறது, தேவையில்லாத விரோதிகளோட தொல்லை, பின்னாடியிலேருந்து பேக் ஸ்டாபிங் சொல்லக்கூடிய மறைமுக விரோதிகள் இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் வீட்டை அவர் பார்ப்பதனால தந்தைக்கும் பையனுக்குமான உறவுல விரிசல் ஏற்படக்கூடியது மேஷராசி அன்பர்கள். இதெல்லாம் தான் கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணுங்கிறத நான் சொல்றேன். இந்த அதிகப்படியாக பேசாம கொஞ்சம் அமைதியா, நிதானத்தோட, பொறுப்போட, பொறுமையோட, சகிப்புத்தன்மையோட வாழ வேண்டிய காலகட்டம் தான் இது. இப்பயும் தை தோம் தாம் தோம்னு குதிச்சோம்னா கஷ்டமாயிரும். இதை மாதிரி குதிக்க கூடாது.